ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் கேஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் அவங்கவுங்க போய் கொடுத்துட்டாங்க. இப்போ எல்லாம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் யார் யார் என்னென்ன கேஸ் கொடுத்தாங்க, அப்புறம் அந்த பார்வதி கண்டிப்பாக வெளியேறது உறுதி அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் பார்வதி ஃபேன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது தான். யாருனாலும் எப்போனாலும் வெளியேறலாம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேசஸ் யார் சூப்பராக கொடுத்துருக்கா தெரியுமா இருக்கிறதுலையே? சொல்லுங்க பார்ப்போம். சூப்பர் கேஸ் அது யாரு? நம்ம வியானா தான். திவ்யா அதில் ஒன்று. மற்றவங்க பேசுறதை கேட்கவே மாட்டாங்க, அவங்களா பேசிகிட்டு இருக்காங்க அதுக்கு எதிராக. அடுத்து வந்து பாரு வாஷ்ரூம் கிளீனிங் ஒழுங்காக பண்ண மாட்றாங்க எப்படி? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் மற்றவங்களை எதை வச்சு ஹட் பண்ணிவிட்டு அவனோட வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நியாயஸ்த மாதிரி பேசுகிறான் அப்படின்ற மாதிரி ஒரே அடி பொழிச்சு பொழிச்சு பொழிச்சுன்னு மூணு ஸ்ட்ராங் பிளேயருக்கு. அதே மாதிரி நம்ம பார்வதி எடுத்துக்கிட்டிங்கன்னா எஃப்ஜே இன்னும் போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. தேவையற்ற ஒரு விஷயம் அந்த அமித் இஷ்யூவில், அதான் முடிஞ்சு போச்சு. கனி ஓகே ஜஸ்டிஃபைட் ஓகேவா. விக்ரமும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கிங் டவுன் பண்ணுறது ஓகே ஓரளவுக்கு. அடுத்து கமருதீனோட இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்தது. திவ்யா கிட்ட பேசுனது, சபரி கிட்ட பேசுனது. ஏன்னா திவ்யாலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டாங்க, எரிஞ்செரிஞ்சு வந்துட்டு இருக்கா அப்படின்றத ஹைலைட் பண்ணது. அடுத்து சபரி வந்து எதுவுமே பண்ணாமல் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லிட்டு அவன் பாட்டு போயிட்டு வந்துட்டான், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி கமருதீனுடைய கேஸ் வந்து கொஞ்சம் யதார்த்தமாக இருந்தது. அடுத்து வினோத் வந்து பிக் பாஸ் மேலே கேஸ் போட்டார் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அது ரொம்ப ஹார்ட் ஆயிடுச்சு, என்னடா அது அப்படின்ற மாதிரி. அப்புறம் சாண்ட்ரா விக்ரம் மேலே கேஸு, விக்ரம் அமித் மேலே கேஸு, ம் அப்புறம் சாண்ட்ரா மேலே கேஸு, அப்புறம் வேற என்ன, வேற யாரு, ரம்யா வந்து சும்மா என்னத்தையும் ஒன்று போட்டு வைக்கிறது. அதாவது ரம்யாலாம் எஃப்ஜே இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் வேஸ்ட் கேஸ் தான். ஸோ இதுதான் மொத்தம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடந்ததுல தேவையில்லாமல் ஒன்று காலையிலேருந்து மைக் போடாமல் சுற்றிட்டு இருந்தாங்க நேற்று நைட்லேருந்து. அதை வந்து பிக் பாஸ் வந்து பார்த்து காப்பி இதெல்லாம் பிடிங்கி வச்சிட்டார்ல, அந்த கேஸ் தான் மேக்ஸிமம் போட்டிருக்காங்க எல்லாருமே. ஸோ அது கண்டிப்பாக எடுக்கப்படும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த கேஸ் கண்டிப்பாக எடுக்கப்படும். ஓகே. மற்றபடி எஃப்ஜே ஆதிரை அந்த மேட்டரை வந்து பேசி என்னுடைய கேமை உடச்சான் அப்படிங்கிறத சொன்னது, ஆதிரையோட அந்த ஒரு கேஸ் நல்லா இருந்துச்சு. சரியா? ஸோ மொத்தமாக இவ்வளோ தான் மேக்ஸிமம். ம் மெயினாக நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கேஸ் அற்புதமான கேஸ். அரோரா பார்வதி மேலே போட்ட கேஸ் ஒன்று நல்லா இருந்தது. ஸோ அரோரா பார்வதி, பார்வதி கனி அது கூட ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. சரி, பார்வதி விக்ரம், வியானா விக்ரம், வியானா திவ்யா, இதெல்லாம் பக்கா. ஸோ அந்த மாதிரி இது வந்து அவ்வளவு தூரம் வெஞ்சன்ஸுக்கு ஏற்கனவே பேசி முடித்த கேஸ் தான் உள்ளே வந்திருக்கிறதுனால பெரிய சுவாரஸ்யம் இருக்காது. ஆனால் நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு ஆறு கேஸு, ஆறுலேருந்து ஏழு கேஸு சரியான கேஸ் இருக்குது. நான் இப்போ சொன்னேன்ல அதுதான். ஸோ என்ன வருது அப்படிங்கிறத பார்ப்போம், எப்படி இவங்க வந்து பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ லைவ்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்வதி Kamrudin தடையை வந்து தூங்க வச்சுட்டு இருக்காங்க. உடனே எல்லாரும் பார்த்து காப்பி எங்கே டீ எங்கன்னு கேட்கும்போது சரி ஓகே நாங்கள் போய் ஏதாவது பே கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் மன்னிப்பு கேட்டு தோப்புக்கரெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. பட் அப்படி இருந்தும் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஓகே, எனக்கு தெரிஞ்சு மன்னிச்சிட்டார்னு நினைக்கிறேன். பார்வதி போய் கேட்கும்போது நீங்கள் வெளியே கிளம்பிருக்கேன்னு சொல்லி தெலுங்குல பேசிட்டார். ஆனால் Kamrudin பேசும்போது சரி ஓகே போ அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. ஸோ மேபி மன்னிக்கிறதுக்கான வா சாத்தியக்கூறுகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு எடுக்கக்கூடிய கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வாட்டர்ல வெளியே அமிச்சாரு, ஆதிரைக்கு எதிராக வந்து கொடுக்குறாரு கானா வினோத் அப்படிங்கிறது. அதே மாதிரி Kamrudin ஆதிரைக்கு எதிராக கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. அந்த ஒரு டைமென்ஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு ஆதிரை கூட இருக்கிற கேஸும் வந்து நிற்கும். ஆதிரை எஃப்ஜே ஆதிரை பற்றி Kamrudin வினோத் போட்டது. அதே மாதிரி அரோரா ஒரு காமெடி கேஸ் போட்டாங்க வினோத் மேலே Kamrudin மேலே. அது எப்படி ரூல்ட் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத பார்ப்போம். திவ்யா வந்து அவங்க கூட யாரையும் பேசலை, அவங்க கூட பேச உள்ளன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு தனிப்பட்ட முறையில் தான் அந்த கேஸ் இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதெல்லாம் நிற்காது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ நம்ம எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு உங்களுக்கும் டயர்டாயிரும். அதனால் மேக்ஸிமம் ஒரு ஆறுலேருந்து ஏழு கேஸ் தேரும், அது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிற அந்த சில சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது மட்டும் அதில் எப்படி இவங்க வந்து பெனிட்ரேட் ஆகி போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இனிமேலோட டைமென்ஷன் அடி மாறப்போகுது அப்படிங்கிறதும் கதை. சரி, இவ்வளோ வார்னிங் பண்ணி இவ்வளோ தூரம் காரி துப்பியும் இந்த பிக் பாஸை மதிக்காமல் அந்த பார்வதி என்ன பண்ணிருக்காங்க, திருப்பியும் போய் மைக்கை வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டு அப்படி பேசுறது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin வந்து அம்மா இருமா அப்படின்றான். உடனே ஐயோ சாரி சாரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க. ஸோ ஆஃப்டர் இவ்வளோ warning, n number of warnings, இவங்க எதுக்கு திருப்பி இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதிக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கமலஹாசன் அவர்கள் இருந்தார் அப்படிங்களேன், மும்தாஜுக்கு என்ன இது கொடுத்தாங்கன்னு தெரியும்ல உங்களுக்கு. வெளியே நிற்க சொல்லிட்டார், மைக் இல்லாமல் ஒரு நாள் ஃபுல்லாக கிட்டத்தட்ட நின்னாங்க அவங்க. மைக் கொடுக்கல, ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கணும்னு சொன்னார். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு உட்கார சொன்னாங்க, அங்கேயே தான் இருந்தாங்க. அந்த மாதிரி இவங்க கொடுக்கல. விஜய் சேதுபதி ரொம்ப இதாக இருக்கார். இன்னொன்று ஒன்று பண்ணாரா ரச்சனா, மைக்கை கழட்டி கழட்டி வச்சுட்டு போவாங்க உள்ளே பேசுறதுக்கு. அப்போ என்ன சொன்னா தெரியுமா, இதுக்கு முன்னாடி இருக்கவங்களா வெளியே தான் எடுத்திருக்கோம், வெளியேற்றிடுவோம், வார்னிங் பார்த்துக்கோங்க, வெளியே தூக்கிடுவோம் அப்படின்றாங்க. ஏன்னா இதுதான் பேசிக்கான ஒரு ரூல் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பார். இவ்வளோ சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் இவங்க இவ்வளோ தூரம் சொல்லி சாரி கேட்டு இப்போ திருப்பியும் இதை அவங்க பண்ணுறாங்க, காதுக்குள்ளே பேசுகிறாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரையும் நீக்கப்பட வேண்டும். தகுதியே இல்லை இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். எப்படி மறக்கும் அது? ஆ இந்த ரெண்டு மூதேவிகளும் பண்ணுற வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேடுகட்டத்தனமாக இருக்குது. இதை புரிஞ்சிக்கவே மாட்டுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதனால் வெளியேறுவது உறுதியாயிடுச்சு பார்வதி Kamrudin அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்துக்கள்.